Hi friends, Bigg Boss season நைனோட இன்றைக்கான முதல் ப்ரொமோ வந்து வந்துடுச்சு. இந்த ப்ரொமோவில் பார்த்தீங்கன்னா கனி அப்புறம் பிரவீன் ராஜ், ஆதிரை இவங்களுக்கான ஒரு மோதலை தான் காட்டுறாங்க. நேற்று போல், ஆமாம், நேற்று வந்து அவங்க வந்து ஏதோ ஒரு ஃபுட்டை வந்து வேஸ்ட் பண்ணியிருக்காங்க, இல்லாட்டி சாப்பாடு இல்லாமல் ஆக்கியிருக்காங்க போல். அதுக்காக இன்றைக்கி வந்து பாடம் புகட்டணும் அப்படின்னு வந்து நம்மளோட கனி அக்கா இருக்காங்க இல்லையா, அவங்களும் பிரவீன் ராஜும் சேர்ந்து வந்து சாப்பாடில் கொஞ்சம் உப்பை வந்து அள்ளி போடுறோன்னு பிக் பாஸ்க்கும் சொல்லிட்டு தான் இந்த வேலையை பண்ணுறாங்க. உப்பையும் அள்ளி போட்டுட்டாங்க. சுபி வந்து உப்பு பார்த்துட்டு ரொம்ப அதிகம் அப்படின்னு இருக்கிறாங்க. நம்ம ஆதிரை இருக்காங்க இல்லையா, அவங்கள பற்றி சொல்லணுன்னா இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களும் வாய் திறந்து பேசுகிறாங்க. ஆதிரைக்கும் வந்து நிறைய ஃபேன் பேஜ் இருக்குது. ஓட்டிங் லிஸ்ட்லேயும் பார்த்தீங்கன்னா ஆதிரை தான் முன்னாடி நிற்கிறாங்க. அவங்க வந்து தட்டி கேட்குறாங்க என்னென்னா, அவங்களோட பாயிண்ட்டு வந்து ஒரு விதத்தில் சரியான பாயிண்ட்டு. ஃபுட்டை ஏன் வேஸ்ட் பண்ணுறீங்க? யார் ஃபுட்டை வேஸ்ட் பண்ணாலும் நான் தட்டி கேட்பேன். ஏன்னா bigg boss ஹவுஸில் வந்து சாப்பாடு கிடைக்கிறது வந்து ரொம்ப கஷ்டம். கொஞ்சம் கொஞ்சம் சாப்பாடு தான், அதுலேயும் அதையும் வந்து டாஸ்க் வச்சு அந்த டாஸ்க் மூலியமாக கிடைக்கிற சாப்பாடு தான் அவங்களும் சாப்பிடணும். இதுலேயும் வந்து இவங்க வந்து அவங்களுக்கு பாட புகட்டுறேன் அப்படின்னு வந்து சாப்பாடு விஷயத்தில் விளையாடினது ஒரு விதத்தில் தப்புன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு பாட புகட்டுறேன்னு இந்த வேலையை செஞ்சது ஒரு நியாயம்னு சொன்னாலும் ஃபுட்டை வேஸ்ட்டு பண்ணது தப்பான ஒரு விஷயம். இதுக்காக வந்து ஆதிரை வந்து குரல் கொடுத்துருக்காங்க. இதை பற்றின உங்களோட கருத்தை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய்.